நாம் பார்க்க போகிறது பிராய் மரம். அதாவது இருக்கை தட்டினா தான் ஓசை அப்படின்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க இல்லையா? அது என்ன இருக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கோயில்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு தலவிருட்சம்னு ஒன்று இருக்கும். அந்த ஊரில் உள்ள அந்த கோயிலில் உள்ள மூலவரை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு அந்த கோயிலில் உள்ள அந்த தலவிருட்சத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா அப்படின்னா இல்லைங்கிறது தான் அதோட பதில். ஒவ்வொரு கோயில்களுக்கும் அந்த காலத்தில் தல புராணம்னே ஒன்று உண்டு. இந்த கோயிலுடைய விசேஷம் என்ன, சிறப்பு என்ன அப்படின்னு எழுதியிருப்பாங்க. குழந்தை பாக்கியமாக அதுக்கு சில கோயில்கள், திருமண தடையாக அதுக்கு சில கோயில்கள், சொத்து பிரச்சனையாக அதுக்கு சில நோய்கள், இப்படி ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு திருக்கோயில்களை பெரியவங்க வகுத்து கொடுத்தாங்க. எதன் அடிப்படையில் அப்படி வகுத்தாங்க அப்படின்னா, அந்த மண்ணுக்கு இருக்கக்கூடிய தன்மை, அந்த மண்ணில் விளையக்கூடிய மிகச்சிறந்த ஒரு தாவரம் அல்லது ஒரு மரம், அதனுடைய சிறப்பு, இதன் அடிப்படையில் வைத்து தான் பெரியவங்க நமக்கு வந்து அதை வகுத்து கொடுத்தாங்க. நம்ம அந்த கடவுளை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதை பெருசாக்கணுமே ஒழிய அதில் உள்ள மூலிகைகள், அதில் உள்ள மரங்கள், அதனுடைய தன்மைகள், சிறப்புகள், மருத்துவ குணங்களை தெரிஞ்சுக்கிட்டோமானா இல்லை. அப்படி ஒரு காலத்தில் பல சிவாலயங்களில் இருந்த ஒரு மரம் தான் இந்த பிராய் மரம். இந்த பிராய் மரத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, மின்னலையும் இடியையும் தாங்குகிற சக்தி உடையது இந்த பிராய் மரம். சித்தர்கள் ஒரு காலத்தில் அந்த பாதரசத்தை வந்து மணியாக திரட்டுவதற்கு இந்த மரத்தை தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள். மனிதன் மனித நிலையிலிருந்து இறைநிலையை அடைவது எப்படி என்பதை திருவாசகத்திலே மணிவாசகர் பெருமான் மிகச் சிறப்பான முறையில் சொல்லியிருக்கார். அதில் ஒரு பாட்டு திருப்பராய்த்துறை என்ற ஒரு ஊரை பற்றி அவர் குறிப்பிடுகிறார். இந்த பிராய் மரம் அதிகம் இருந்த ஒரு ஊர் அப்படிங்கிறனால தான் அதுக்கு வந்து திருப்பராய்த்துறை அப்படின்னே வந்து பேரே வந்திருக்கு. திருச்சி மாவட்டத்தில் குளித்தலைக்கு பக்கத்தில் இருக்குது இந்த திருப்பராய்த்துறைங்கிறது. தாருவனேஸ்வரர் திருக்கோயில். அங்கே வந்து தலவிருட்சம் எதுன்னா இந்த பிராய் மரம் தான். அந்த மரத்துக்கு நீங்கள் ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மரம் வளர வளர உங்கள் வீட்டிலே செல்வமும் வளரும், நாம் செய்த பல வினை வந்து குறையும், அதே நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதில் மிக முக்கியமான ஒன்று என்னென்னா, இந்த கோயிலுக்கு போனால் புற்றுநோய் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எப்படி அது சாத்தியம்? கிருமிகளால் நோய் வருதுங்கிறது விஞ்ஞானம், கர்ம வினையினால் நோய் வருதுங்கிறது விஞ்ஞானம்.
அப்போது இறைவன் எல்லா ஆலயங்களிலும் உள்ள இறைவன் நம் மன ரீதியான பிரச்சனைகளை போக்குகிறார். நோய் தொடர்பாக மனதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை போக்குகிறார். அந்த நோயை போக்கக்கூடிய வேலையை வந்து அந்த ஊரில் உள்ள அந்த தலவிருட்சமான மரம் செய்கிறது. அந்த பிராய் மரத்தினுடைய பால், பட்டை, இலை எல்லாமே பார்த்திங்கன்னா மருத்துவ குணமுடையது. அது வந்து நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய காடுகளில் இருக்கக்கூடிய புதர் மாதிரி இருக்கும் அந்த மரம். பார்த்திங்கன்னா நல்லா வட்ட வடிவில் நல்லா பெருசாக இலைகள்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் அது அது பார்க்க அது அப்படி தெரியாது. ஆனால் அதுக்குள்ளே அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. அப்போது அதில் உள்ள எல்லா பொருட்கள், பட்டையாக இருக்கலாம், வேராக இருக்கலாம், தண்டாக இருக்கலாம், அல்லது அதில் இருக்கக்கூடிய இலைகளாக இருக்கலாம், எல்லாவற்றுக்குமே மருத்துவ குணம் இருக்குது. அதை எடுத்து பொடியாக்கி அரைத்து அதில் நெய் சேர்த்து லேகிய மாதிரி உருண்டை மாதிரி திரட்டி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா புற்றுநோய்களை அழிக்கக்கூடிய சக்தி அந்த மரத்தினுடைய இலைகளுக்கு இருக்கிறது. அது வந்து கட்டுப்படுத்துது, மட்டுப்படுத்துது. ஒரு கோயிலுக்கு போனால் ஒரு நோய் குணமாகும்னா என்ன அர்த்தம்னா, கடவுள் மட்டுமே அதை குணப்படுத்த மாட்டார். கடவுளுக்கு அந்த சக்தி இருக்குது அப்படிங்கிற பேரில் பெரியவங்க எப்படி சொன்னாங்கன்னா, தலவிருட்சத்தை வச்சு அவங்க சொன்னாங்க. இப்போ மருத்துவர்கிட்ட நோய்க்குன்னு போனால் ஒரு மாத்திரை சாப்பிடுங்க அல்லது இந்த மாதிரி மருத்துவ முறைகள் எடுத்துக்கோங்கன்னு அவர் சொல்கிறாங்களே, அதே மாதிரி அந்த இறைவனை வணங்குவது என்பது அங்கே இருக்கக்கூடிய தலவிருட்சத்தையும் வணங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எந்த கோயில்களில் எது தலவிருட்சமோ அந்த ஊரில் அந்த மரத்தை வெட்ட மாட்டாங்க. அப்படித்தான் வந்து புனித மரமாக அந்த ஒவ்வொரு சிவாலயங்களிலும் ஒரு காலத்தில் இருந்த மரம் தான் வந்து இந்த பிராய் மரம். இன்றைக்கி ரொம்ப அருகிச்சு. திருப்பராய்த்துறையில் போனீங்கன்னா நீங்கள் அந்த மரத்தை பார்க்கலாம். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.